வாழ்த்துவதும் வானவர்கள் தாம் வாழ்வான் மனம் நின்பால் தாழ்த்துவதும் தாமுயர்ந்து தம்மை எல்லாம் தொழவேண்டி சூழ்த்து மதுகரம் முரலும் தாரேயை நாயடியேன் பாழ்த்த பிறப்பு அறுத்திடுவான் யானும் உனை பரவுவனே. வானவர் என்றால் தேவர், மதுகரம் என்றால் தேன் அல்லது ஆண் வண்டு என்று பொருள், தார் என்றால் மாலை, பரவன் என்றால் முரளும் அல்லது ஒலித்தல், ஆழ்த்தல் என்றால் அமிழ்த்தல், பரவுதல் என்றால் கலத்தல் என்று பொருளாகும். தற்பொழுது பாடலுக்குரிய விளக்கத்தை நாம் சிந்திப்போமாக. ரீங்கார ஒலியெழுப்பும் வண்டினங்கள், குறிப்பாக தேனி, மொய்த்து நிற்கும் மனம் பொருந்திய மலர் மாலையை மார்பில் சூடியவாறு காட்சி தரும் சிவபெருமானே, உம்மை தேவர்கள் வாழ்த்தி போற்றி செய்தல் யாவும் அவர்கள் பதவி நிலைக்கவும் தேவர்களாக நீடித்து வாழ்ந்திருத்தல் பொருட்டுமே ஆகும். ஆனால் ரீங்காரமிட்டு மொய்க்கும் தேனீக்களை பார்த்து குரைக்கும் நாய் போன்ற நிலையில் நின்று வேண்டி நிற்பதெல்லாம் பிறவி தலையில் மூழ்கி அழுத்தி கிடப்பதிலிருந்து விடுபட்டு உம்முடன் கலப்பதை வேண்டி போற்றுகின்றேன். என்ன ஒரு அற்புதமான சிந்தனை என்பதை பாருங்கள். ரீங்கார ஒலியெழுப்பும் வண்டினங்கள் மொய்த்து நிற்கும் மனம் பொருந்திய மலர் மாலையை மார்பில் சூடியவாறு காட்சி தரும் சிவபெருமானே, உம்மை தேவர்களெல்லாம் வாழ்த்தி போற்றி செய்தல் யாவும் அவர்கள் பதவி நிலைக்கவும் தேவர்களாக நீடித்து வாழ்ந்திருத்தல் பொருட்டுமே ஆகும். தேவர்களெல்லாம் எதற்காக உம்மை தொழுகிறார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கை தேவர்களாக நீடிக்க வேண்டியும் அவர்கள் அவ்வாறே வாழ வேண்டியும் உம்மை தொழுது வாழ்ந்து கொண்டிருக்க தொழுகிறார்கள். ஆனால் ரீங்காரமிட்டு மொய்க்கும் தேனீக்களை பார்த்து குரைக்கும் நாய் போன்ற நிலையில், நன்றாக கவனிக்க வேண்டும், ரீங்காரமிட்டு மொய்க்கும் தேனீக்களை பார்த்து குரைக்கும் நாய் போன்ற நிலையில் நின்று வேண்டி நிற்பதெல்லாம், அதாவது இந்த தேனீக்களை பார்த்து குரைக்கின்ற நாய் போன்று நான் வேண்டி நிற்பதெல்லாம் இந்த பிறவித்தலையில் மூழ்கி அழுத்தி கிடப்பதிலிருந்து விடுபட்டு உம்முடன் கலப்பதையே வேண்டி போற்றுகின்றேன். அதாவது இறைவா, நான் அந்த தேனீக்களை பார்த்து குரைக்கும் நாய் போல இருக்கின்றேன். இந்த பிறவித்தலையில், இந்த பிறப்பிலே மூழ்கி அழுத்தி கிடப்பதிலிருந்து விடுபட்டு உம்முடன் கலப்பதற்காக வேண்டி நிற்கின்றேன். நான் உம்மை சேருவதற்காகவே வேண்டி நிற்கின்றேன் இறைவா. அதற்காகத்தான் இந்த ஊமையை நமக்கு ஆசிரியர் தந்திருக்கின்றார். எப்படி தந்திருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, ரீங்காரம் ஒலியெழுப்பும் வண்டினங்கள், அதாவது இந்த தேனீக்களை பார்த்து குரைக்கின்ற நாய் போல என்று தம்மை தாமே தாழ்த்தி